அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுகிறேன். தொடர்ச்சியாக தற்போது சட்டவிரோத குண்டர்கள் மக்களிடம் மீண்டும் மிரட்டக்கூடிய சூழ்நிலை, அதிலும் புது யுக்தியெல்லாம் கையாளுறானுங்க. படித்து உழைத்து சாப்பிட முடியாமல் ஏழை எளிய மக்களை மிரட்டி வயிறு வளர்க்கும் ஈன கும்பல். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் கட்டாய கடன் வசூல் சட்டம் கொண்டு வந்த போதும், மக்களை காப்பதற்கு ஆளுநர் உட்பட அனைவரும் அந்த சட்டத்தை நிறைவேற்றிய போதும், கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத குண்டர்கள், மனநோயாளிகள் தொடர்ந்து மக்களை கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால், இந்த சட்டவிரோத குண்டர்கள் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் மக்களை உறிஞ்சி பிரிக்கும் ஈனப் பிறவிகள் மிகவும் கொடூரமான தந்திரங்களை கையாளுகிறார்கள். அதில் சட்டத்தை சட்டவிரோதமாக சொல்கிறார்கள் இந்த ஈனப்பிறவிகள். கலெக்ஷன் டீம்ல இருக்க ஈனப்பிறவிகள் பூரா சட்டத்தை சட்டவிரோதமாக சொல்றான், சட்டவிரோதத்தை சட்டம்னு சொல்றான். இப்போ ஒருத்தருக்கு பிரச்சனையாகுது, அப்போ அவர் கடன் கட்ட முடியல, அவங்க கடன் வாங்கிட்டாங்க, முடியல. அந்த சூழ்நிலையில ஏதாச்சும் ஒரு பத்திரிகை துறை சார்ந்தவர்களோ வழக்கறிஞர்களோ அல்ல அரசியல் கட்சியை சார்ந்தவங்களோ அந்த மக்கள் வந்து பயந்துட்டு அவங்களுக்கு அலைபேசியில் அழைத்து கொடுத்தா, இந்த கலெக்ஷனில் வேலை செய்கிற ஈனப்பிறவிகள் அந்த அலைபேசி வாங்க மறுக்கிறது. மக்கள் பயத்தில் தான் கொடுக்குறாங்க. ஏதாச்சும் ஒரு பேச ஆறுதலாக இருக்கும், சட்டம் தெரியாது, இல்லை அரசியல் தெரியாது, அல்லது பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் கூடி தவறாக பேசினா அந்த செய்தி வெளியிட்டுருவாங்க, சரி ஏதோ காப்பாற்றுவாங்கன்னு கொடுத்தா, தேர்ட் பார்ட்டிகிட்டெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம், தேர்ட் பார்ட்டிகிட்டெல்லாம் நாங்கள் தகவல் பகிர மாட்டோம். அட அறிவு கெட்ட பரதேசிகளா, நீங்கள் தான்டா தேர்ட் டிகிரி பார்ட்டிஸ், தேர்ட் பார்ட்டிஸ்ன்ற ஒரு ஈன பிறவிகள் நீங்கள் தான்டா தேர்ட் பார்ட்டிஸ். ஒன்றாம் நம்பர் தேர்ட் பார்ட்டின்றதை நீங்கள் தான்டா. அதுவும் தேர்ட் பார்ட்டினா என்ன சொல்கிறது, ஆணினம் பெண்ணினம் திருநங்கைகள் அப்படின்ற ஒரு பார்ட்டியூடி மக்கள் ஒரு சமூகத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை. இந்த மூணு இனத்தை தாண்டி இந்த கலெக்ஷனில் இருக்கவங்க பூரா மிக கீழ்த்தரமான இனம், மனித இனத்தில் கீழ்த்தரமான இனம் இந்த கலெக்ஷன் டீமில் இருக்க ஈனப்பிறவிகள். சட்டம் என்ன சொல்லுது? ஒருத்தர் கடன் வாங்கினா அவங்களுடைய ரகசியத்தை பகிரக்கூடாது, அவர்களுடைய கடனை வெளியே போய் சொல்லக்கூடாது. இப்போ அக்கம் பக்கத்துலேயோ பேங்க்லேயோ வங்கியில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள்ட்ட கூட ஒரு நபர் வந்து கடன் வாங்கின ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படி சொல்லும்போது அவர்களுடைய தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஆவணங்களை வாங்கும்போது அந்த தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றது சொல்றாங்க. ஆனால் இவனுங்க அதெல்லாம் அக்கம் பக்கத்தில் போட்டோ எடுத்துட்டு தெரு தெருவா தேடுறது, இது போன்ற அயோக்கியத்தனத்தை பூரா இந்த கலெக்ஷன் வேலையில் செய்கிறான். பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கே இருந்தாச்சும் ஃபோன் பண்ணி கொடுத்து பேசும்போது இவனுங்கெல்லாம் வந்து அப்படியே அவ்வளோ கோபம் வருது. தேர்ட் பார்ட்டிகிட்ட நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள்லாம் என்னடா அந்த பேங்க்காரனுக்கு வந்து வேண்டாம், நான் பொது வழியில் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் உழைக்க ஒரு உழைப்புக்கு ஒரு வியாபாரம், ஒரு வணிகம், ஒரு தொழில், ஒரு வர்த்தகம், இதெல்லாம் செய்ய வக்கு இல்லாமல் ஒரு உழைப்பு, ஒரு எவ்வளோ மக்கள் உழைக்கிற ஒவ்வொருத்தரும். ஒரு குப்பை பொறுக்கக்கூடிய மக்கள் கூட அந்த குப்பையில் இருக்க பொருளில் எது நல்ல பொருளை எடுத்து அதை விற்று கூடி சம்பாதிக்கிறாங்க. அவ்வளவு உழைப்போட வாழ்கிறாங்க அந்த மக்கள். ஆனால் டிகிரி முடிச்சுட்டு நாங்களாம் பேங்க் வேலை செய்கிறோம். நிறைய பேர் நான் வக்கீல், லீகல் டீம் பொய் சொல்கிறாங்க. வக்கீல் லீகல் டீமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் போய் ஒரு மக்களுக்காக வாதாடக்கூடிய இடத்துல இருப்பாங்க. கட்ட முடியாத மக்களை பொய் சொல்கிறது, ஜெயிலில் போட்டுருவோம், கேஸ் ஃபைல் பண்ணுற ஒரு வக்கீல் அழைத்து பேசலாமா? ஒரு வழக்கறிஞர் அழைத்து பேச மாட்டாங்க. நல்ல வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பாங்க. இது மாதிரி தேர்டு பார்ட்டிகிட்ட பேச மாட்டோம். இப்போ சொல்கிறேன், உலகத்திலே இருக்கிறதுலே கலெக்ஷன் டீமில் வேலை செய்கிறவன் தான் 1ஆம் நம்பர் தேர்ட் டிகிரி. மனித இனத்திலே சேர்த்த முடியாத ஈனப்பெரிய மனித மிருகங்கள், கொடூர மனம் கொண்டவர்கள், உழைக்க மறுத்து மனநோயாளிகள். அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன். நம்ம மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொன்னால் ஒரு மணி நேரம் பேசுகிறேன். ஒரு மணி நேரம் பேசிட்டு அந்த மக்களோட கஷ்டத்தையெல்லாம் எடுத்து சொல்கிறேன். மறுபடியும் சார் இந்த ஒரு டியூவாச்சும் வாங்கி கொடுங்கன்றான். நல்லா இருக்கீங்களா கேட்டேன். மனநோயாளிகள் வர்றவங்க ஒவ்வொருத்தட்டையும் டாக்டர் சர்டிஃபிகேட் வச்சிருக்கான்னு கேளுங்க மக்களை. வீட்டுக்கு வர்ற ஒவ்வொரு கலெக்ஷனில் வர வேண்டிய ஃபர்ஸ்ட் டே நீ சரியான மனநிலையில் இருக்கியா, டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேளுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கோயம்புத்தூர் ஒரு காவல் நிலையத்தில் கூட சொல்றோம், மனநோயாளிகள் திடீர்னு போய் ஒரு காவல் உதவி ஆய்வாளருடைய அறையில் போய் தூக்கு மாட்டி தொங்கிடுற. அது மாதிரி இவனுக்கு மனநோயாளிகள் ஏதோ ஒன்று செஞ்சால் கூட நம்ம மாட்டிக்குவோம். மனநோயாளிகள்கிட்ட தெளிவாக கேளுங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து நல்ல நீங்கள் நல்ல சுயநினைவோடு இருக்கின்ற டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கான்னு கேளுங்க அவனுக்கிட்ட எல்லாம். யாரா தேர்டு பார்ட்டி? இன்றைக்கெல்லாம் ஒரு பத்திரிகையாளர் அழைச்சி சொல்கிறாரு, இந்த மாதிரி நாங்கள் ஒரு கடன் சம்பந்தமான ஒரு டீட்டெயில் கேட்டோம், இந்த மாதிரி மக்களை மிரட்டிட்டு இருந்தா நாங்கள் தேர்டு பார்ட்டிகிட்ட பேச மாட்டோன்ற அந்த மேனேஜர். இத்தனைக்கும் கரெக்டாக காசு கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கேட்குறாங்க. தேர்டு பார்ட்டிக்கு கொடுக்க மாட்டாங்க. தேர்டு பார்ட்டி கேட்கக்கூடாதம்மா, நீங்களும் தான்டா தேர்ட் பார்ட்டிங்க. வங்கியுடைய ஓனரும் வாடிக்கையாளரும் வந்து அவங்க தானே உறவுகள். நீங்களாம் 1000 ரூபா 500 ரூபா சம்பளம் எங்கே கொடுத்தாலும் வேற பக்கம் ஓடி போகிற third party, third degree persons நீங்களாம். உங்களால் இனி எப்படி திட்டுறதுன்னே தெரியல. மக்களே தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வர்றவங்ககிட்ட அரசு தெளிவாக சொல்லியிருக்கு, ஒரு ஐடி கார்டு போட்டிருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திலிருந்து கடிதம் கொடுத்துருக்கணும், அங்கீகரிக்கப்பட்ட கடிதம். ஒருத்தர் இப்போ எங்கள் கட்சியில் ஒருத்தர் மாவட்ட செயலர் ஒரு அனுமதி வாங்க போறாருன்னா எதுக்காக போறாருன்ற அந்த தெளிவான விஷயத்தை குறிப்பிட்டு தான் கொண்டு போய் காவல் நிலையத்தில் கொடுக்க முடியும். ஒரு வீட்டுக்கு போகணுன்னா அந்த கம்பெனி ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுத்துருக்கணும். அதை நம்ம தெளிவாக பார்த்ததுக்கு அப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கணும். சில தேர்ட் டிகிரி பர்சன்ஸ் கேட்குறான், ஐடி கார்டும் ஆத்தென்டிகேஷன் லெட்டரும் கொடுத்தா பணம் தருவீங்களான்னு கேட்குறான். அட மட பசங்களா, அது இருந்தால் தான் பேசவே முடியும். அது இருந்தால் தான் மக்கள்கிட்ட பேசுறதுக்கே அலோவ் பண்ணுற சட்டம் அனுமதிக்குது. அது மாதிரி போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட் கேளுங்க. இந்த இன்றைக்கெல்லாம் பார்த்து குற்றப்பின்னணியில் இருக்க வந்து அந்த மாதிரி அதிகமாக உழைக்காம சுற்றிட்டு இருக்கானுங்க. குற்றப்பின்னணி கொண்டவனுங்க. நீங்கள் எல்லாத்தையுமே பிசிசி போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட் இருக்கா, டிஆர் எக்ஸாம் எழுதிருக்கீங்களா, உங்கள் மேலே எந்த குற்றப்பின்னணி இல்லைன்றதை கொடுங்க. ஒவ்வொருத்தர் கத்துறத ஒவ்வொருத்தர் செய்யறதை பார்த்தா பழைய குற்றவாளிகளாக இருப்பானுங்களோ அப்படின்னு தோணுது. அவனுங்கிட்ட நீங்கள் வந்து போலீஸ் கிளியரிங் சர்டிஃபிகேட் கேளுங்க. அதே மாதிரி அவங்ககிட்ட டிஆர் எக்ஸாம் எழுதிருக்காங்களான்னு கேளுங்க. அதே மாதிரி ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்கான்னு கேளுங்க. அதே மாதிரி ஐடி கார்டு போட்டிருக்கான்னு கேளுங்க. உன்னை யார் அனுப்புனான்னு கேளுங்க. எனக்கு மெசேஜே வரலன்னு கேளுங்க. பணம் கட்ட முடியல அப்படின்ற ஒரு காரணத்துக்கு மக்கள் சொன்னா இவனுங்கெல்லாம் போய் உண்மையிலே சொல்றேன்டா, வெக்கமே இல்லைடா. ஒரு வாலிப வயசுல ஒரு வங்கியில வேலை செய்யறன்ற பேர்ல போய் கீழ்த்தரமா மக்களை மட்டமா மானங்கட்டத்தனமா நின்று அந்த காசுல வயிறு வளர்க்குற நீங்கெல்லாம் தேர்ட் பர்சன்ஸ் சொல்லி பத்திரிகையாளர்களை, வழக்கறிஞர்களை, இல்லை அரசியல் சார்ந்தவங்களை நீங்க பேசுவீங்க. ஏன்டா முட்டா பசங்களா, யாரா தேர்ட் பர்சன்ஸ்? உங்களையெல்லாம் பெத்து படிக்க வச்சு உழைக்க முடியாம ஏழை எளிய மக்களை போய் மிரட்டி அவர்களை தற்கொலைக்கு தூண்டுற நீங்க தான் தேர்ட் பர்சன்ஸ். ஆபாசமா திட்டுறது, அடிக்க போறது, இந்த இடையில உங்களை மாதிரி தேர்ட் பர்சன் ஒரு எச்ச பொறுக்கி பையன் என்ன பண்றான் பாத்தியாடா, டியூ கட்டல என்ன லாட்ஜில் ரூமுக்கு கூப்பிடுறான்டா. யாரா தேர்ட் பர்சன்ஸ்? நீங்க தான்டா தேர்ட் பர்சன்ஸ். இதே உங்க வீட்டில் இருக்க உங்க அக்கா தங்கச்சி அம்மா யாரா கூப்பிட்ட விடுவீங்களாடா? ஆனா மனசாட்சி இல்லாம வந்து அதுக்கு முட்டு கொடுத்து நிக்கிறீங்களேடா வெண்ண பசங்களா. படிச்சுட்டு ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி உங்களை எல்லாம் காட்லி மேட்லி வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்ச பேங்குக்கு வேலைக்கு போற சொல்லி அடியாள் வேலை பார்க்குறீங்களாடா. ஒரு முதலமைச்சர் சட்டத்தை கொண்டு வந்து அதை கூட மதிக்காத மட்டமான பயல்களா இருக்கீங்க. காவல் நிலையங்களில் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். மாண்புமிகு இந்த செய்தியும் எப்படி கட்டாய கடன் வசூல் சட்டத்துக்கு மாண்புமிகு காவல்துறையினுடைய உளவுத்துறையை சேர்ந்த அண்ணன்கள், நுண்ணறிவு பிரிவு சார்ந்த அண்ணன்கள், குற்ற புலனாய்வுத்துறை சார்ந்த அண்ணன்கள் அந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்து எப்படி சட்டத்தை கொண்டு வந்தீங்களோ அதே போன்று இவர்களுடைய அராஜகத்தை ஒடுக்குவதற்கு புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் போடணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதை உருவாக்குவோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் நிச்சயமா சட்ட போராட்டத்தால கண்டிப்பா உருவாக்குவோம். நம்ம சரி படிச்ச அறிவு கெட்ட நாய்ங்க சரி தெரியாம செய்யறானுங்க, சரி பொழைச்சிட்டு போட்டும் வாழ்க்கை போயிடும் சொல்லி நாங்க என்ன பண்றோம், சரி புகார் வேண்டாம்னு நினைச்சா கையில காலில் விழுகிறது. எத்தனை போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து காலில் விழுந்திருக்கீங்கடா? கம்ப்ளைண்டே வேண்டாம் மாமா, நாங்கள் மாமா மச்சின்னா இருக்கோம், காலில் விழுங்குறீங்களா இல்லையாடா? அப்புறம் விட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு திமிர் பண்றதா?
ஃபோனில் கூப்பிடுறது மக்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபோனில் அலைபேசியில் உங்களுக்கு அழைச்சி பேசுகிறாங்கன்னா முதலில் அந்த உங்களுடைய வாட்ஸ்அப்பில் அவனுடைய ஐடி கார்டையும் அவனுடைய ஆத்தென்டிகேஷன் லெட்டரையும் வாங்கிட்டு பேசுங்க. ஃபோனில் பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஃபோனில் நீ யார் கூப்பிடுற, நீ உன்னுடைய ஐடி கார்டு என்ன, உன்னை யார் அனுப்புனா, உன்னை யார் ஃபோன் கூப்பிட சொன்னா, அத்தனையுமே ரெக்கார்டாக நீங்கள் வாங்கிட்டு அவனோட ஐடி கார்டில் பார்த்ததுக்கப்புறம் பேசுங்க. நம்ம எவன்ட்டி பேசணும்னு அவசியம் இல்லை. சும்மா போய் பேங்க்லேருந்து கூப்பிட்றேன்ப்பா, இதில் கலெக்ஷன் ஏஜென்சியில் இருப்பான். அன்னைக்கு ஒருத்தர் 4 ஐடி கார்டு வச்சிருக்கேன், 4 பேங்கோட கார்டை. நான் இந்த பேங்குக்கும் கலெக்ஷன், அந்த பேங்குக்கும் கலெக்ஷன், எப்படிடா ஒவ்வொரு பேங்குக்கும் கலெக்ஷன், என்ன கொடுமை அது? சரி, கலெக்ஷன் பண்ணுறதை நாங்கள் ஒரு அளவில் சரி, உங்களுக்கு வயிறு வறுக்க வருமானம் இல்லை, பணம் வங்கி என்ன வசூல் பண்ணி கொடுத்தா அதில் வயிறு வளர்க்கலாம், சரி பண்ணி தொலைங்க. ஆனால் மக்களை மிரட்டுறதுன்றது ஏற்றுக்கவே முடியாது. அது திரும்ப திரும்ப செஞ்சீங்கன்னா, இப்போ கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் களத்தில் இறங்கி தோல் உரிக்கிறதை நிறுத்திட்டு இருக்கோம். எங்களால் பேசி, எங்ககிட்ட பேசி இது வரைக்கும் உங்களால் ஜெயிக்க முடிஞ்சிருக்கா களத்தில்? எல்லாம் தோற்று போயிருக்கீங்க. சட்டத்தால் களத்தில் எப்படி தோல் உரிச்சிருக்கோம், தோற்று தானே போயிருக்கீங்க. அப்போ திரும்ப திரும்ப செய்யாதீங்க. ஒவ்வொரு தெருவிலையும் நுழையும் போது அந்த தெருவில் இருக்க மக்களை பரிசோதித்து விடக்கூடிய காலத்தை உருவாக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சட்டப்பூர்வமான போராட்டத்தை மட்டும்தான் எடுப்போம். எங்களுக்கு இருக்க கோபத்தில் பேசுகிறோமே தவிர இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு குற்றப்பின்னணி கொண்டவர்கள் அல்ல. சட்டத்தை மதித்து சட்டப்பூர்வமாக ஒரு சட்டத்தை இயற்றிய பெருமை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பெருமக்களே சாரும். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக இதை விடமாட்டோம். மரியாதையாக உழைச்சி சாப்பிட்ற வேலைக்கு போகிறது நல்லது. இல்லைன்னா 3 வருஷம் சிறை தண்டனை, 5 லட்சம் வரைக்கும் அபராதம், நிறைய வாழ்க்கையை இழக்கக்கூடும். சிறைக்குள்ளே போயிட்டோன்னு நீங்கள் ஒன்றும் சொகுசால வாழ்ந்துட்டு வந்துட முடியாது. சிறைக்குள்ளே பல பேர் வந்து ரவுடிகள் வெளியே வந்துட்டு சும்மா சொல்லுவாங்க, நாங்கள் அப்படி சொகுசாக இருந்தோம் அப்படி இப்படி. சிறையினுடைய கொடுமைகள் உங்களுக்கெல்லாம் தெரியாது. அதே மாதிரி நாங்களும் சரி படித்தவனுங்க, சரி போய் தொலைகிறானுங்க, ஏதோ அறிவில்லாமல் செய்கிறாங்க, நாங்கள் விட்டால் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க தம்பிகளா. நிச்சயமாக சொல்கிறோம், மீண்டும் போராட்டத்தை நாங்கள் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணி கொண்டு போகும்போது இந்த கடன் கொடுக்குற கம்பெனிகள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நியாயமாக நடந்து மக்கள்கிட்ட கொடுத்து வசூல் பண்ணுங்க. மக்கள் வாங்கினார்கள், மக்கள் எவன்டா வாங்கினா கூவி கூவி தெரு தெருவா போய் என்கிட்ட காசு வாங்கி என்கிட்ட காசு வாங்கின்னு கெஞ்சி கூத்தாடி கொடுத்துட்டு மக்கள் வாங்கினார்கள், மக்கள் வாங்கி ஏன் இது எந்த மக்கள் வாங்கினா? ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு வீதிக்குள்ள எப்படிடா உங்களுடைய கம்பெனி பேர்லாம் தெரியும்? தெரியுமா? நீங்கள் ப்ராப்பராக லோன் கொடுக்குறவனா என்ன பண்ணும்? உங்கள் நிறுவனத்துக்கு வர வச்சு அவங்களோட தகுதிகள்லாம் பரிசோதித்து அப்படியே கொடுக்குறீங்க. ஒரு மீட்டிங்னு சொல்கிறது அது மாதிரி எல்லாத்துக்கும் தொழில் செய்ய கொடுப்பானுங்களாமா? டேய், எல்லாமே சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், அவங்க தொழில் செய்ய நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் என்ன பண்ணும்? டெய்லி தெரு தெருவாக வந்து கடை போட்டு விற்க உழைத்து சாப்பிட்றாங்களே, அப்போ நீங்கள் உழைக்காத ஜென்மங்கள் தான் உழைத்து சாப்பிட்றாங்க. அந்த மக்களை பார்த்து கடை போடுறவங்க அவங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி கொடுக்கணும். அப்படியே கொடுத்தாலும் சில நேரம் மழை வரும், லாஸ் ஆகும். சில விவசாயிகளுக்கெல்லாம் அதை சிபிலே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு மக்களுக்கு வந்து ஒரு விரோதமான சட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த சூழ்நிலையும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களே பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? விவசாயிகளுக்கு சிபில் பார்க்க முடியாது, ஏன்னா விவசாயிகளுக்கு திடீர்னு 6 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு டைம் தான் அவங்களுக்கு வருமானம் வரும், அப்ப மாசம் மாசம் அவங்க எப்படி கட்டுவாங்க அப்படின்லாம் யார் பேசுறா? மக்கள் விரோதமா செயல்பட்டவங்களே நீங்க மக்களுக்கு ஃபேவரா பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு காலத்துல சிபிலே இல்லாத இந்தியாவை உருவாக்கணும்னு சொல்லி நான் சவால் விட்டுருந்தேன். அது வெகு விரைவில் நடக்க போகுது. சிபில் இல்லாத இந்தியா நிச்சயமா நடக்க போகுது. அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்றேன், உழைத்து சாப்பிட வேண்டிய வயசுல ஏழை எளிய மக்கள்கிட்ட அப்படியே போய் குளிக்கிறோமோ இல்லையோ, நீங்களே எங்க குளிக்க போறீங்க? மக்கள்கிட்ட வந்து ஒரு உங்ககிட்ட வந்து ஒரு சுத்தத்தையோ ஒரு ஒழுக்கத்தையோ பண்பையோ கூட எதிர் ஒரு பேண்ட் சட்டை போட வேண்டியது, ஓட வேண்டியது. நானும் கலெக்ஷன் டீம், நானும் பெரிய இதுன்ட்டு. அதில் உங்க அண்ணன் வயசு அம்மா வயசு இருக்கவங்கள வா போ ஏ நீங்களே என்னடா எங்கடா உருப்பட போறீங்க? ரவுடி பசங்களுக்கு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணால் நீங்களே மரியாதை கூட தெரியல, எல்லாத்தையும் நீன்றீங்க வான்றீங்க. அன்னைக்கு ஒருத்தர் என் ஃபோனில் பேசும்போது எங்கிட்ட மரியாதையை பேசுகிறேன், ஒரு அம்மாவை ஏ நீ கட்டுமா, ஏ என்னம்மா ஏன்றா. நான் போய் கேட்டுட்டேன், உங்கள் அம்மாவை எப்படி கூப்பிடுவான்னு கேட்டேன். இல்லை சார், அப்படி இல்லை சார், அந்த அம்மா நாங்கள் க்ளோஸாக பேசு. எப்படிடா க்ளோஸாக பேசுவாங்க? உன் மகன் வயசாகிற அந்த அம்மாவுக்கு எப்படிடா க்ளோஸாக பேசுவேன்? உங்கள் அம்மாவை போய் ஏய் வா நீ எவ்வளோதான் உன்னை பெற்றவங்கள தான் பேசுவியா? பேச மாட்டேன், பேசக்கூடாது. அப்படி சில இவனுங்கள்ட்டெல்லாம் அந்த பெண்களையுமே காப்பாற்றணும். இவங்க கூட பிறந்த பெண்களையும் இவங்க கூட இவங்க பெற்ற அம்மாக்களையும் அவங்களையுமே நம்ம காக்க வேண்டிய கொடுமையில் இருக்கோம். நம்ம சொல்கிறோம் அந்த மாதிரிலாம் ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறோம். அவங்கெல்லாம் இவனுங்களால என்ன கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றதே அவங்ககிட்ட போய் கேட்டால் தான் தெரியும். ஏன்னா யாரையுமே மதிக்கக்கூடாத ஒரு ரவுடித்தனம், ஒரு பொறுக்கித்தனம், ஒரு அயோக்கியத்தனம் இந்த கலெக்ஷனில் வர அத்தனை பேர்ட்டையும். நல்ல வேளை இது வரைக்கும் அவனுக்கு ஏதோ அவனுங்கிட்ட அந்த நிறுவனங்கள் சொல்லி வச்சிருக்க மாட்டிருக்கு, அடிச்சிடாதீங்கடா அப்புறம் ஒட்டுமொத்த காசும் போயிடும், இல்லாட்டி மக்களை அடிச்சிருவாங்க, கொலை பண்ணுவானுங்க. 2 நாள் முன்னாடி அவ்வளோ இதா லாஜிக்கு வரியான்னு கேட்குறான், பணம் கட்டலன்ட்டு. எவ்வளோ பச்சை பொறுக்கியா இருப்பான், அயோக்கிய பையில இருக்கானுங்க. நிச்சயமா இதெல்லாம் நாங்கள் சும்மா விட மாட்டோம். களத்தில் சட்டபூர்வமாக தான் எந்த சூழ்நிலையிலும் 8 வருட காலத்தில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சட்டப்பூர்வமாக போராடுகிறது என்று மக்கள் மத்தியிலும் காவல்துறை அதிகாரிகள் மத்தியிலும் ஆளுகிற அரசு எதிர்க்கட்சி அத்தனை பேர் மத்தியிலும் நாங்கள் சட்டப்பூர்வமாக போராடுபவர்கள் நிரூபித்துள்ளோம். மீண்டும் இதனுடைய வீரியத்தை அடுத்த கட்டமாக பயன்படுத்துவோம். ஒரு காலத்தில் எப்படி 8 வருஷத்துல சட்டமன்றத்தில் மாமன்றத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்தோமோ அதே போன்று ஒரு காலத்தில் ஒவ்வொரு தெருவிலும் கலெக்ஷன் டீம் என்ற ஒரு நபர் வர முடியாது என்ற சூழ்நிலையை சட்டபூர்வமாக உருவாக்குவோம். அதற்கான அடுத்த கட்ட வேலைகளை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பெருமக்கள் செய்து வருகிறார்கள். அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க.
அத்தனை டிபார்ட்மெண்ட் உட்பட. ஏன்னா நாங்கள் சட்டப்பூர்வமாக ஏழை எளிய பாமர மக்கள்கள், முடியாத மக்களுக்கு நாங்கள் அத்தனை உதவிகளையும் சமூக சேவையை இலவசமாக செய்யக்கூடிய ஒரு கட்சி மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். நிச்சயமாக தொடருவோம். திரும்ப திரும்ப தேர்ட் டிகிரி பர்சன்ஸ் பார்த்து நடந்துக்குங்க. ஏற்கனவே கட்டாய, அதில் வேற கட்டாய கடன் வசூல் எங்களுக்கு பொருந்தாது. டே நீங்களே என்னடா பொறுக்கி பசங்களுக்கு எப்படிடா பொருந்தாது சொல்லுங்கடா. மிரட்டக்கூடிய ஒருத்தர் ஆபாசமாக பேச கீழ்த்தனமாக பேசக்கூடிய பொறுக்கி பசங்களுக்கு எப்படி பொருந்தாது சொல்லுங்கடா. அதில் சில தவறான வழக்கறிஞர்களை வச்சு எங்களுக்கு பொருந்தாது இந்த சட்டம் எப்படிடா? வழக்கறிஞர் அவர்களே, நீங்கள் சட்டம் படித்தவர்கள் தானே. நீங்களும் சில பேர் 99.9% வழக்கறிஞர்கள் இந்த சட்டத்துக்கு ஆதரவாக இருக்காங்க. சில பேர் வேறு வழக்குகளுக்கு எதுவும் கிடைக்காம பிழைப்பே இல்லாதவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த லீகல் டீம் சொல்லி உள்ளே போயிட்டு நம்முடைய துணை முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கார், பொதுத்துறை வங்கியாக இருந்தாலும் மக்களை மிரட்டக்கூடிய எவருக்கும் இந்த சட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கும் போது இந்த பொறுக்கி பசங்க சொல்கிறாங்க எங்களுக்கு எல்லாம் பொருந்தாது, நாங்களாம் வந்து அப்படியே வேற்று கருத்து வந்திருக்கோம். என்னடா கொடுமை! நிச்சயமாக சொல்கிறோம், எப்படி சட்டத்தை கொண்டு வந்தோமோ அதே போன்று ஒரு நாள் தமிழகத்தினுடைய தெருக்களில் கலெக்ஷன் டீம் என்ற சட்டவிரோத ரவுடிகள், பொறுக்கிகள், மக்களை மிரட்டக்கூடிய மனநோயாளிகள் நடமாடாமல் தடுக்கக்கூடிய சட்ட வேலைகளை மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் வெற்றி காணுவோம், மக்களுக்காக நாங்கள் நிற்போம் என்று கூறி இந்த சூழ்நிலையில் யார் வேண்டுமானாலும் அழைத்து பேசுங்கள். அழைப்பை எடுக்கவில்லை என்றால் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துக்கு அழையுங்கள். எந்த ஊராக இருந்தாலும் போய் லைவ் வீடியோ போட்டு அவன் கூட கருத்தியல் மோதல் பண்ணுவோம், காவல்துறையில் ஒப்படைப்போம். கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள், கலெக்ஷன் டீம் சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் உடனடியாக எஃப்ஐஆர் போட்டு ஒரு குறைந்தது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் நிறைய பேர் மேல் நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் ஏழை எளிய மக்கள், பாதிக்கப்பட்ட கடன் வாங்கிய சகோதரர்கள் காப்பாற்றப்படுவார்கள். தொழில் செய்து முயற்சித்த ஒரு சொல்லுவாங்களே, வென்றவனுக்கும் வரலாறு உண்டு, தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தவங்க இல்லைன்னு மாதிரி பல பேர் கடன் வாங்கி தொழில் செய்து நஷ்டப்பட்டு கட்ட முடியாமல் கூனி குறுகி நிற்கிறார்கள். கடன் வாங்குவது அவமானம் அல்ல, தற்கொலை முடிவல்ல. கடன் வாங்கியதால் நாம் அடிமைகள் அல்ல, நமக்கே சட்ட பாதுகாப்பு அதிகம் அதிகம் என்று கூறி இத்தோடு இந்த நேரலை முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.